Good evening students. எல்லாரும் குவார்டர்லி எக்ஸாம் முடிச்சுட்டு ஜாலியா இருக்கீங்களா? யா, இப்போ நம்ம எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கோம்னா செவன்த் ஸ்டாண்டர்ட்ல எந்த லெவல்ல இருக்கோம்? டேர்ம் டூல இருக்கோம். So only few more months alone yet to go. சரியா? ஸோ கொஞ்சம் கொஞ்ச நாள் தான் இருக்கு. நம்ம எந்த ஸ்டாண்டர்ட் போக போறோம்? அடுத்து எயிட் ஸ்டாண்டர்ட் போக போறோம். சரி, ஸோ எப்பயுமே நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சில முக்கியமான நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம்ல. ஸோ இன்னைக்கு நான் கேட்க போற, ஷேர் பண்ணணும்னு நினைச்ச விஷயம் என்னன்னா, நம்ம திருக்குறளை பத்தி உங்களுக்கு என்னென்னலாம் தெரியும்? ஸோ இன்னையில இருந்து திருக்குறளை பத்தி தெரிஞ்ச எல்லா விஷயங்களையுமே நம்ம ஒவ்வொரு கிளாஸ்லயும் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ லாஸ்ட் டேர்ம்ல என்னென்ன பார்த்தோம்? நம்ம இந்திய நாட்டோட பண மதிப்பை பத்தி பார்த்தோம். ஸோ இந்த டேர்ம்ல திருக்குறள்ல எவ்வளவு விஷயங்கள் நம்மளால முக்கியமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கிருவோம். சரியா? ஓகே. சோ யாருக்காவது தெரிஞ்சா தாராளமா ஆன்சர் பண்ணலாம் ஸ்டூடெண்ட்ஸ். இது வந்து மேக்ஸ் ரிலேட்டடே கிடையாது, நம்ம பொதுவான விஷயம். சரியா? சோ திருக்குறளுக்கு எழுதுனது யாரு? ரொம்ப கஷ்டமான கொஸ்டினா. முதல் கொஸ்டின், திருக்குறளுக்கு எழுதுனது யாருன்னு தெரிஞ்சா சொல்லுங்க. இல்ல ரெண்டாவது கொஸ்டின் கேக்குறேன், திருக்குறளுக்கு இன்னொரு பேர் என்ன? இன்னைக்கு ஒரு ஒரு கொஸ்டின் தான் கேக்குறேன். சரியா? சோ திருக்குறளை எழுதியது யார்? யாருமா? உங்க தமிழ் டீச்சரா? கிடையாதா? திருக்குறளை எழுதுனது யாருமா? திருவள்ளுவர். ஆமாவா இல்லையா? ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம எல்லாம் எந்த ஸ்டாண்டர்ட் வந்துட்டோம்? செவன்த் ஸ்டாண்டர்ட் வந்துட்டோம். கண்டிப்பா நீங்க ஆன்சர் பண்ணலாம்ல, கொஞ்சம் ட்ரை பண்றீங்களா? சோ திருக்குறளை எழுதுனது யாருன்னா திருவள்ளுவர். திருக்குறளுக்கு இன்னொரு பேர் என்ன இருக்குன்னு ஏதாவது தெரியுமா? சோ நமக்கு வீட்டுல ஒரு பேரு, ஸ்கூல்ல ஒரு பேர் வச்சிருப்பாங்க, பக்கத்துல அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பேர் வைக்கிற மாதிரி இந்த திருக்குறளுக்குன்னு ஒரு பேர் இருக்கு. அது வந்து சிறப்பு பேர். அது என்ன அப்படின்னா, இந்த திருக்குறளை உலக பொதுமறைன்னு சொல்றாங்க. காரணம் தெரியுமாடா? திருக்குறள் என்ன சொல்றாங்கன்னா உலக பொதுமறை. ஏன் புக்ல நம்ம படிச்சிருக்கோம், ஏன் இந்த உலக பொதுமறைன்னு சொல்றாங்கன்னு சொல்லி சொல்லுங்க. ஸோ திருக்குறளை பத்தி சொன்னா நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ற விஷயம் ரெண்டே ரெண்டு தான். திருக்குறள் எழுதுனது யாருன்னா நமக்கு தெரியும் திருவள்ளுவர்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம சிக்ஸ்த்ல படிச்சிருக்கோம், செவன்த் ஃபர்ஸ்ட் டேர்ம்லயும் படிச்சிருக்கோம். ஓகேவா? ஒரு வருஷம் ஃபுல்லா படிச்சிருக்கோம், இப்பயும் படிச்சிட்டு இருக்கோம். ஓகே, திருக்குறளுக்கு இன்னொரு பேர் என்னன்னா உலக பொதுமறை. ஏன் இதுக்கு இந்த உலக பொதுமறைன்றதுடைய இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் அடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு நான் சொல்றேன். சரியா? சோ நம்ம சப்ஜெக்ட் போலாமா? இன்னைக்கு ஒரு புது நல்ல விஷயங்களை படிச்ச மாதிரியும் ஆச்சு, படிச்சிருந்தவங்களுக்கு ஜஸ்ட் திருப்பி ஞாபகப்படுத்துற மாதிரியும் ஆச்சு. ஓகேவாமா? சரி. சோ இன்னைக்கு நம்ம புக் படிக்க போறது என்னது? டேர்ம் டூல ஃபர்ஸ்ட் சாப்டர் என்னன்னா எண்ணியல். அப்படின்னா என்னம்மா? இது ஏற்கனவே படிச்சிருக்கோமா இல்லையா? எங்க ரீகேப்சுலேட் பண்ணுவோமா? ஸோ எப்படி ரீகேப்சுலேட் பண்ணலாம்? டெசிமல் நம்பர்ஸ்னா என்னது? எண்ணியல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா தசம எண்கள். தசம எண்கள்னா தமிழ்ல அப்படி சொல்லுவோம், இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்? டெசிமல் நம்பர்ஸ். சரியாடா? ஓகே, தசம எண்கள் தான் டெசிமல் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதை நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்றோம் டெய்லி லைஃப்ல, எப்படி யூஸ் பண்றோம், யாருக்காவது ஏதாவது தெரியுமா? ஸோ குயிக்கா ரீகேப்சுலேட் பண்ணிடுவோம், அப்பதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். மொத எண்ணியல்ல தசம எண்களை பத்தி நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி மொத ஃபிராக்ஷன் அப்படின்னா என்னன்னு மொத தெரிஞ்சா இது இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும். ஃபிராக்ஷனா என்னம்மா? பின்னம். ஸோ பின்னங்கள் எப்படி இருக்கும்? யாருக்காவது ஏதாவது ஐடியா இருக்கா? பின்னம்னா என்ன சொல்லுவோம்? One by two. இது எப்படி டீச்சர் சொல்லலாம் அப்படின்னா, இப்ப காஃபி ஷாப்ல எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட நம்ம காஃபி குடிக்கும் போது எனக்கு காஃபி பிடிக்கல இருந்தாலும் நீங்க சொல்றீங்க, அதுக்காக கொஞ்சோண்டு காஃபி குடிச்சுக்கலாம், இல்ல ஒரு காஃபி வாங்கி பாதி பாதி எடுத்துக்கலாம்னு சொல்லுவோம்ல. அப்ப அதை எப்படி சொல்றோம்? ஒரு ஸ்டைலிஷா ஒன் பை டூ போடுங்க காஃபி அப்படின்றோம். அப்படின்னா என்னன்னா, நமக்கு தெரிஞ்ச ஈஸியான மெத்தட்ல ஒரு தோசை, சரியா? ஒரு முழு தோசைய எத்தனை பேருக்கு பங்கு வைக்கிறோம்னா ரெண்டு பேருக்கு. அப்ப ஒன் பை டூ. சோ இது வந்து ஈக்குவலா இருக்கணுமா இல்லையா அப்படின்றத பத்தி ஒரி பண்ண வேணாம். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு பேசிக் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சரியா டிரா பண்ணல. ஓகே, சோ இது பாதி இது பாதி, அரையும் அரையும் சேர்ந்தாதான் ஒன்னு. ஓகேவாடா? சோ மொத தசம எண்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி பின்னோனா எப்படி இருக்கும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறோமா? சோ அதுக்குரிய ஒரு சிமுலேஷன் பாத்துடலாமா, இல்ல ஸ்கூல் புக்ல பாப்போமா? என்ன செய்யலாம்? ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அண்ட் then அதுக்குரிய ஒரு சிமுலேஷன் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? இப்ப இந்த கொஸ்டின்ஸ்க்கு நீங்க தான் ஆன்சர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, இதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம்ப்பா, தெரியாத டீச்சர்னு சொல்லி சொல்லக்கூடாது. இங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மட்டும் பாருங்க. ஒரு சர்க்கிள் இருக்கு, ஒரு வட்டத்தை எத்தனையா பிரிச்சிருக்காங்க? மேல இருந்து பாருங்க, ஒரு வெர்டிக்கல் லைன், கீழே ஒரு வெர்டிக்கல் லைன், சைட்ல ரைட் சைட்ல. ஸோ மொத்தம் எத்தமா இருக்கு? கவுண்ட் பண்ணுங்க. One two three four. So மேல வந்து ஃபோரு, கீழே four. So four plus four eight. So eight செக்டார்ஸா பிரிச்சிருக்காங்க. சரியா? உங்களுக்கு செக்டார்னா பெரிய கிளாஸ்ல தான் படிப்போம். உங்களுக்கு புரிஞ்ச பாஷையில பேசினா எட்டு பாகமா பிரிச்சிருக்காங்க. ஒரு வட்டத்தை எட்டு பாகமா பிரிச்சிருக்காங்க. அதுல எத்தனைமா ஷேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா நாலே நாலு தான் ஷேட் பண்ணிருக்காங்க. அப்ப இதை எப்படி எழுதுவோம்? ஃபோர் பை எயிட்னு சொல்லி எழுதுவோம். ஓகேவா? அடுத்து இங்க பாருங்க, பாக்ஸ் பாக்ஸா கொடுத்துருக்காங்களா? எத்தனை பாக்ஸஸ் இருக்கு ஒரு ரோக்கு? One two three four five, கீழேயும் ஒரு five. So five plus five ten boxes இருக்கு. டென் பாக்ஸஸ்ல எத்தனை பாக்ஸ் ஷேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா த்ரீ பாக்ஸஸ். ஸோ அதை எப்படி ஃபிராக்ஷன்ல ரெப்ரசென்ட் பண்ணுவோம்? த்ரீ பை டென். அதுதான் பின்னத்தோட இதுல எழுதுவோம். ஸோ அதே மாதிரி இங்க கொடுத்துருக்காங்க, இங்க ஒரு ஷேப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கவுண்ட் பண்ணுங்க மொத்தம். அதுல எத்தனை ஷேட் பண்ணிருக்கோமோ அதை தான் நியூமரேட்டர்ல எழுதணும். சரியா? ஸோ இதை நம்ம ஏற்கனவே படிப்போம். இங்க என்னடா கொடுத்துருக்காங்க பாருங்களேன், த்ரீ பை ஃபைவ். சரியா? ஒரு நாலஞ்சு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாம்பிள்ல எப்படி தசம வடிவத்துல மாத்த போறோம், சோ டெசிமல் நம்பர்ல மாத்த போறோம்னு சொல்லி பாத்துருவோமா? சோ பாக்கலாமா இப்ப?
குவிக்கா ஒன் ஆர் டூ எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதை படிச்ச கான்செப்ட்மா, அதனாலதான் சொல்றேன். இப்ப வேற ஒன்றும் இல்ல, ஃபர்ஸ்ட் ஈஸியான எக்ஸாம்பிள் ஒரு ஃபோர் பை டென் புக்ல கொடுத்த எக்ஸாம்பிளே எடுத்துக்கிறேன்னா, இங்க கீழே என்ன எப்பயுமே டினாமினேட்டர், சரியா? சோ கீழே உள்ளதுக்கு பேர் என்னன்னா டினாமினேட்டர், இது நியூமரேட்டர், இது டினாமினேட்டர். தமிழ்ல பகுதி தொகுதின்னு சொல்லுவோம், சரியாம்மா? சோ எது பகுதி எது தொகுதின்னு யாருக்காவது தெரியுமா? இல்ல அதுல எதுவும் குழப்பம் இருக்கா ஸ்டூடெண்ட்ஸ்? யாருக்காவது இந்த பகுதி தொகுதியில ஞாபகம் இருக்கா? ஏன் நான் ஸ்கூல் படிக்கும் போது இப்ப இப்ப வந்து அந்த காலத்துல ஸ்கூல் படிக்கும் போது எங்க ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாமே என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, கீழே வந்து that is அந்த காலத்துல சாப்பாடு கொண்டு போகும்போது தூக்குவாளியில தானே கொண்டு போவாங்க. கீழே வந்து பழைய சாதம், சரியா? அந்த காலத்துல பழைய சாதம் வந்து ஹெல்தி ஃபுட்டு. மேல வந்து லைக் அ ஷைடிஸ், நம்ம தொட்டுக்க வெஞ்சரம்னு சொல்லுவோம். சோ பகுதினா கீழே, தொகுதினா மேல, ஓகேவா? இப்ப ரீசெண்டா அப்டேட் பண்ணது என்னன்னா, டீச்சர் நாங்கெல்லாம் பழைய சாதம் எல்லாம் எடுத்துட்டு போக மாட்டோம், நூடுல்ஸ் தான் எடுத்துட்டு போற ஸ்டூடெண்ட் ஆயிட்டீங்களா, டூ கே கிட்ஸ். சோ அதனால கீழே வந்து கால் கீழே என்னமா இருக்கும்? பாதம், சரியா? சோ கீழே பாஃபார் என்னது? பாதம்னு வச்சுக்கோங்க. மேல தோஃபார் எப்படின்னா தொப்பி, கேப் எங்க வைப்போம்? தலையில வைப்போம், சரிடா? சோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, பகுதி தொகுதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே டினாமினேட்டர் வந்து மல்டிபிள்ஸ் ஆஃப் டென்னா இருக்கணும். பத்தின் மடங்கா மாத்திட்டு நம்ம அதை டெசிமலுக்கு கன்வெர்ட் பண்ணதான் ஈஸி. ஒரே ஒரு ஜீரோ இருக்கு, அப்ப எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும்டா? ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். சொல்றது புரியுதாடம்மா? சப்போஸ் இப்ப ஃபார்ட்டி ஒன் பை டென்னு இருக்குன்னா இது எப்படிடா எழுதணும்? யாராவது ஆன்சர் பண்றீங்களா? ஃபோர் பாயிண்ட் ஒன்னு தான் எழுதணும். ஸோ கீழே ஒரு ஜீரோனா ஒரு டெசிமல். இதே இது ஃபார்ட்டி ஒன் டிவைடட் பை ஹண்ட்ரட்னு சொல்லி கொடுத்தோம்னா கீழே ரெண்டு ஜீரோ இருக்கு, அப்ப ரெண்டு decimal, zero point four one. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பேசிக்ஸ் நம்ம படிச்சிருப்போம். இப்ப நம்ம இப்ப கொடுத்துருக்க எந்த டேட்டாவா வேணாலும் இருக்கலாம். For example four by ten, or இப்ப உங்க புக்ல கொடுத்ததே நான் கன்சிடர் பண்றேனே த்ரீ பை ஃபைவ். டீச்சர் இந்த த்ரீ பை ஃபைவ் நான் டெசிமலா கண்டுபிடிக்கலாம்னா எஸ் பண்ணலாம். இந்த ஃபோர் பை டென்னையும் பண்ணலாம். எப்படி? இப்படி லாங் டிவிஷன் போட்டு செய்வோம். அதே மாதிரி இதுக்கும் லாங் டிவிஷன் போட்டு செய்வோம். இப்படி செய்யும் போது டைம் ரொம்ப எடுக்கும், சரியா? இது ஒரு மெத்தடு. அதர் தன் that என்னென்ன ஒரு மெத்தட் இருக்கு, மல்டிபிள்ஸ் ஆஃப் டென்னா கன்வெர்ட் பண்ணி செய்யறது ஒரு மெத்தட். ஸோ இதுக்கு என்ன சொன்னோம்? ஜீரோ பாயிண்ட் ஃபோர்னு சொன்னோம். அப்ப இதுக்கு என்ன டீச்சர் அப்படின்னா டினாமினேட்டர் என்னமா இருக்கு? பகுதி என்ன இருக்கு? அஞ்சு இருக்கு. ஸோ இதை பத்தினோட மடங்கா மாத்தோம்னா எதால பெருக்கி எதால வகுக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? டூ போடணும். ஃபைவ் எதால மல்டிப்ளை பண்ணா டென் வரும், டூவா? சரியா? அப்ப இது என்ன வரும்? Five two are ten, three two are six. அப்ப இதோட ஆன்சர் என்ன? Zero point one, zero point six. ஏமா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்னா ஒரே ஒரு ஜீரோ இருக்கு, அப்ப ஒரு டெசிமல் தான். ஓகேவாடா? கான்செப்ட் புரியுதா? லாங் டிவிஷன்லயும் செய்யலாம், இல்ல இப்ப கொடுத்துருக்க பின்னங்கள்ல இது மாதிரி மாத்திட்டு கூட செய்யலாம். ஓகேவா? சோ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் செய்யலாமா? இப்ப ஃபோர் பை டுவெண்ட்டின்னு எடுத்துக்கோங்களேன்.
Four by twenty. Teacher இதை எப்படி டீச்சர் மாத்தலாம் அப்படின்னா என்ன செய்யலாம்? ஃபோரை டூ இன்டூ டூன்னு போடலாம், கீழே டுவெண்ட்டிய டூ இன்டூ டென்னு போடலாம். சரியா? முதல் சுருக்கிருங்க, அதுக்கப்புறம் டெசிமலுக்கு கன்வெர்ட் பண்ணுங்க. அப்ப இது என்ன செய்யலாம்? Two twos are four. Okay, numerator வந்துருச்சு. டுவெண்ட்டி எப்படி பிரிச்சிருக்கோம்? Two tens are twenty. அடுத்து சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சா சுருக்கிருங்க, பண்ணிருங்க. அப்ப மிச்சம் என்னமா இருக்கும்? கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா டூ பை டென்னா. இப்ப நான் என்ன சொன்னேன்? டினாமினேட்டர் எப்பயுமே மல்டிபிள்ஸ் ஆஃப் டென்க்கு கன்வெர்ட் பண்ணிட்டு சம் செஞ்சாதான் ஈஸியா இருக்கும். ஸோ ஆல்ரெடி என்னது டென்ல தான் இருக்கு. அப்ப இந்த ஆன்சர் என்னது? Zero point two. ஓகேவாடா? ஸோ இப்படிதான் சம் செய்யணும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சரியா? ஸோ அடுத்தது போடலாமா? இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், டீச்சர் இந்த டெசிமலை நான் எங்கெல்லாம் யூஸ் பண்றேன், எதுக்கு டீச்சர் யூஸ் பண்றேன் அப்படின்னா புக்ல கொடுத்ததையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோமா? ம் இங்க பாருங்களேன். ஸோ இதை நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்றோம் அப்படின்னா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஆ ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிற ஸ்கிரீன் தெரியும்னு நினைக்கிறேன். யா, இப்ப நம்ம கால் சட்டை, சட்டை துணி, சுடிதார் துணி, சாரி வாங்குறோம் அப்படின்னா இப்ப நம்ம வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்களா? ஒருத்தவங்க குண்டா இருப்பாங்க, ஒருத்தவங்க ஒல்லியா இருப்பாங்களா? அப்போ உங்களுக்கு யூனிஃபார்ம் தைக்கிறோம்ல, சோ யூனிஃபார்ம் தைக்கும் போது உங்களுக்கு எவ்வளவு துணி வேணும் அப்படின்னு சொல்லி கடைக்காரங்க கேட்பாங்க. ஆனா ரெண்டு மீட்டர், ரெண்டரை மீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? சோ பொதுவான எஸ்ஐ அலகுகள் வந்து என்னன்னா இந்த இதுக்கு வந்து மீட்டர்னு சொல்லி சொல்லுவோம். அது ஹையர் கிளாஸஸ்ல இன்னும் டீட்டெயில்டா நீங்க படிப்பீங்க. சரியா? பிசிக்ஸ்ல படிப்பீங்க. இப்ப பேண்ட்டுக்கு எவ்வளவு வாங்குறோம், சட்டைக்கு எவ்வளவு வாங்குறோம்னு சொல்லி சொல்லும் போது இங்க பாருங்களேன், எனக்கு அஞ்சு மீட்டர் போதுமா இல்ல அஞ்சே கால் மீட்டர் வேணும்னா, என்னோட உடம்புக்கு வந்து அஞ்சே கால் மீட்டர் வேணும்னா கண்டிப்பா அதை அந்த கால் மீட்டரா வாங்கணும். அந்த கால் மீட்டரை நம்ம எப்படி எழுதுவோம்? ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவ்னு இங்க எழுதியிருக்காங்க. That is அஞ்சே கால் மீட்டர். அப்போ ஒரு மீட்டரின் விலை எவ்வளவு? நூத்தி எட்டு ரூபாய்னா அஞ்சே கால் மீட்டருக்குன்னு விலை என்னன்னா five point two five into one nought eight போடும் போது இதோட பிரைஸ் கிடைக்கும். இல்ல டீச்சர் நான் இந்த பாயிண்ட் டூ ஃபைவ் எதுக்கு டீச்சர் கன்சிடர் பண்ணோம், சிம்பிளா இக்னோர் பண்ணணும் அப்படின்னா கடைக்காரருக்கு தானே லாஸ். கால் மீட்டருக்கு நீங்க துணிக்கு காசு வாங்காம கொடுங்கண்ணான்னு சொல்லி யாராவது கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. சோ நான் அதே மாதிரி நம்மளும் கால் மீட்டருக்கு பதிலா எக்ஸ்ட்ரா காசு கொடுப்போம்னாலும் நம்மளும் கொடுக்க மாட்டோம். சரியா? ஒரு சில டிரான்சாக்ஷன்ல நம்ம எப்பயுமே கரெக்டா இருப்போம். கரெக்டாமா? சரி. சோ இந்த மாதிரி விஷயங்கள் பாருங்க. அதே மாதிரி தக்காளி வாங்குறோம், வீட்டுக்கு சமையல் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இங்க பாருங்க, இப்ப எங்க வீட்டுக்கெல்லாம் நெய் வேணும்னா ஒரு கிலோவா வாங்குவோம், தேவையை பொறுத்து தானே வாங்குவோம். இங்க பாருங்க, நெய் வாங்குறோம், பருப்பு வாங்குறோம். பருப்பெல்லாம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க?
அரை கிலோ, ஒரு கிலோ. சரியா? வெல்லம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ஒன்னே முக்கால். சரியா? தெரியுதாம்மா? One point seven five zero. So அதோட விலைகள் ஒரு கிலோவோட விலையில இருந்து ஒரு கிலோ வாங்கினாலும் சரி, இல்ல அதுக்கு கம்மியாவோ இல்ல அதோட ஜாஸ்தி வாங்கினாலும் எப்படி கால்குலேட் பண்றதுன்னு சொல்லி உங்களுக்கு ஓரளவு பேசிக் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். கரெக்டா? கரெக்டா இல்லையா? ஆமாவா? சோ ஒரு கரும்போட விலை பாருங்களேன். ஒரு கரும்பின் விலை எவ்வளவு? ஐம்பது ரூபாய். அப்ப நான் ரெண்டு கரும்பு வாங்கியிருக்கேன். நான் கடைக்காரர்கிட்ட நான் எவ்வளவு கொடுக்கணும்? நூறு ரூபாய் கொடுக்கணும். சரி, சோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி முடிச்சாச்சுப்பா. கீழ என்னப்பா இருக்கு? டோட்டல் வேல்யூ எவ்வளவு இருக்கு? நான் வாங்கிய பொருட்களின் மொத்த விலை அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா. இப்பதான் ஒரு குழப்பம் வரும். கடைக்காரர் ஐம்பது ரூபாய் ஐம்பது பைசாவை விட்டுருவாரா? இல்ல இப்ப ஐம்பது பைசாவுக்கு வேல்யூ கிடையாது. அப்ப இதை என்ன செய்யறாங்க? நீங்க பெரிய பெரிய மால்ல போய் வாங்கினாலும் சரி, இல்ல எது வாங்கினாலும் சரி, அவங்க விட்டு தர மாட்டாங்க. வாங்குற கஸ்டமரா இருக்க நம்ம கிட்ட இதை என்ன செஞ்சிருவாங்க? ரவுண்ட் ஆஃப் பண்ணுவாங்க. ஓகேவா? நம்ம சிக்ஸ்த்ல ரவுண்டிங் ஆஃப் டெசிமல் எல்லாம் பாத்திருக்கோம்ல. சோ அப்ப இதை எப்படி வாங்குவாங்கன்னா அறுநூத்தி நாற்பத்தி மூணு ரூபாயா வாங்குவாங்களே தவிர கண்டிப்பா ஐம்பது காசு அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. சொல்றது புரியுதாமா? சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்திருக்கோம். அடுத்து ஆஹ் இங்க பாருங்களேன், தசம எண்களை குறித்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, இங்க பாக்ஸ் பாக்ஸா போட்டிருக்காங்கல்ல. சோ இந்த பாக்ஸ பாத்துக்கோங்க. இந்த ஒரே ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, இந்த பக்கம் பாருங்களேன், இங்க உங்களுக்கு ஹைலைட் பண்றேன், இங்க தெரியுதா? சோ இது ஒன்று. இது மாதிரி இங்க எத்தனை பாக்ஸ் வச்சிருக்காங்களா? பத்து பாக்ஸ் வச்சிருக்காங்க. ஓகேவா? சோ ரைட் ஹேண்ட் சைடு பாருங்க, அந்த பாக்ஸோட திக்னஸ் வந்து இருக்க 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 கம்மியாக்கிட்டே போதா? அப்ப இது என்னன்னா பத்தில் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து இங்க பாருங்க, எத்தனை ஃபுல் பாக்ஸ் இருக்கு? ஒன் டூ த்ரீ. அப்ப மூணு ஃபுல் பாக்ஸ், அப்ப மூன்று ஒன்றுகள். அடுத்து ஸ்லைடு மாதிரி கொடுத்திருக்காங்களா, லைக் தின்னா கொடுத்திருக்காங்களா? அது என்னப்பா அர்த்தம் அப்படின்னா பத்தில் ஒன்றுகள்ல மொத்தம் எத்தனை இருக்கு? ரெண்டு இருக்குன்னு அர்த்தம். சோ இது எப்படின்றத நான் இப்ப உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அண்ட் then இது ரிலேட்டடா சம் செய்யலாம். ஓகேவாமா? செய்யலாமா? சரி, இப்ப நம்ம டெசிமல் ஒரு உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம்? ஒரே ஒரு செகண்ட் இருங்க, உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். ஏன் இப்ப ஒரு என்ன சொல்லலாம், ஒன் டூ த்ரீமா. இது எப்படி வாசிப்பீங்கன்னா நூத்தி இருபத்தி மூணு. இப்ப இந்த இடத்துல புள்ளி வச்சிருக்கேன், இப்ப இங்க புள்ளி வச்சிருக்கேன், இந்த இடத்துல புள்ளி வச்சிருக்கேன்ப்பா. அதே நம்பர் தான்ப்பா, ஆனா வச்சிருக்க டெசிமல் வேற வேற இடத்துல வச்சிருக்கேன். இதை ரீட் பண்ணும்போது ஒன் டுவெண்ட்டி த்ரீன்னு ரீட் பண்ணுவோம், இது டுவெல் பாயிண்ட் த்ரீன்னு சொல்லி ரீட் பண்ணுவோம், இது ஒன் பாயிண்ட் என்ன ரீட் பண்ணுவோம், டூ த்ரீன்னு சொல்லுவோமா இல்ல டுவெண்ட்டி த்ரீன்னு சொல்லுவோமானா, தசம புள்ளிக்கு அடுத்து வர நம்பரை, சரியா, இந்த நம்பரை சிங்கிள் டிஜிட்டா தான் ரீட் பண்ணணும்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா தசம எண்களுக்கு அடுத்து வர எந்த நம்பரா இருந்தாலும் டீச்சர் இருபத்தி மூணு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணுலாம் சொல்லக்கூடாது, சிங்கிளா தான் ரைட் பண்ணும், ஒவ்வொரு நம்பரா தான் ரீட் பண்ணும். அப்ப ஒண்ணு புள்ளி ரெண்டு மூணுன்னு சொல்லி வாசிக்கணும். இப்ப இது எப்படிப்பா வாசிப்பீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் டூ த்ரீ. இது பாதி பேருக்கு ஆக்சுவலி டென்த் ஸ்டாண்டர்ட் வந்தா கூட அவங்களுக்கு இந்த பேசிக் கான்செப்ட்ல பசங்க தப்பு பண்றாங்க. ஜீரோ பாயிண்ட் நூத்தி இருபத்தி மூணு டீச்சர் அப்படின்றாங்க. ஆக்சுவலி இது எப்படி ரீட் பண்ணும்? ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ த்ரீன்னு சொல்லி தான் இதை ரீட் பண்ணணும். ஓகேவாடா? கான்செப்ட் புரியுதா எதை எப்படி ரீட் பண்ணணும்னு சொல்லிட்டு? சரி, இப்ப இந்த வேல்யூஸை எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுவோம்? இப்ப டுவெல் பாயிண்ட் த்ரீன்னு வச்சுக்கோங்க. இது ஒன்ஸ் பிளேஸ், இது வந்து என்னது டென்ஸ் பிளேஸ். சரியா? ஒன்ஸ் பிளேஸ்க்கு ஓ டென்ஸ் பிளேஸ்க்கு த்ரீ போட்டிருக்கேன். ஒன்று பத்து. ஓகே, இது என்னம்மா சொல்லி சொல்லுவோம் இந்த டெசிமலை அப்படின்னா, இங்க யாருக்காவது தெரியுமா? இங்க டெசிமலை இங்க பத்தில், அதே மாதிரி இங்கேயும் இது ஒன்ஸ் பிளேஸ் தான் டென்ஸ் பிளேஸ் தான். பட் அதை எப்படி சொல்லி சொல்லுவோம்னா பத்தில் ஒன்று, பத்தில் ஒன்றுகள் அப்படின்வோம். அடுத்து ஒரு நம்பர் இப்ப வந்து த்ரீக்கு அப்புறம் ஒரு ஃபோர்னு வச்சிருக்கேன் அப்படின்னா இது என்னன்னா நூறில் ஒன்றுகள். அப்ப மொத்தம் பத்துல எத்தனை இருக்கு, நூறுல எத்தனை இருக்கு. அடுத்து போகும்போது இங்க ஒன்ஸ் டென்ஸ், அடுத்து போகும்போது ஹண்ட்ரட் மாதிரி இங்கிட்ட இருக்க இருக்க டிஜிட் வந்து குறையுண்டாக்கண்ணா. சரியா? சோ இதை எப்படி எக்ஸ்பேண்ட் பண்றது, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், தெரியாதுன்னு சொல்லக்கூடாது ஸ்டூடெண்ட்ஸ். அப்ப ஒன்ஸ் பிளேஸ்ல டூ போடுவோம், two into one plus tens பிளேஸ்க்கு என்ன போடுவோம், டென் இன்டூ டூ போடுவோம். கரெக்டாடாமா? இந்த பக்கம் வலது பக்கத்துல இந்த புள்ளியோட இங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு கலர்ல ஹைலைட் பண்றேன். ரைட் லெஃப்ட் சைட் போக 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 மதிப்புகள் கூடும், மதிப்புகள் என்ன செய்யும், இருக்க இருக்க கூடிக்கிட்டே போகும். ரைட் சைடு வர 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 மதிப்புகள் குறையும். இப்ப பன்னெண்டு பெருசா முப்பத்தி நாலு பெருசா அப்படின்னா தனியா சொல்லிடலாம். பன்னெண்டா முப்பத்தி நாலானா டீச்சர் முப்பத்தி நாலு தான் பெருசுன்னு சொல்லலாம். ஆனா நடுவுல என்னமா இருக்கு, புள்ளி இருக்கு, தசமஸ்தானம் இருக்குன்றதுனால இது எப்படி ரீட் பண்ணுவோம், மூணு நாலுன்னு தான் ரீட் பண்ணுவோம். இது பன்னெண்டு, அப்ப எது பெருசு, இந்த பக்கம் தான் பெருசு. ஓகேவாடா? சோ லெஃப்ட் சைட் போக போக வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், ரைட் சைடு வர வர வேல்யூ டிக்ரீஸ் ஆகும். உங்களுக்கு டாட் வச்சே செஞ்சு காமிக்கிறேன். அப்ப இது எப்படி டீச்சர் எழுதுவீங்க அப்படின்னா த்ரீ பை டென்னு சொல்லி எழுதுவோம். அடுத்து பத்தில் ஒன்று எழுதிட்டோமா? சரி, அடுத்து நூறில், நூறுல எத்தனை எழுதுவோம், ஃபோர் பை ஹண்ட்ரட். அடுத்து ஏதாவது ஒரு நம்பர் இருந்தா அந்த பர்டிகுலர் நம்பரை எழுதி டினாமினேட்டர்ல என்ன பண்ணணும், தௌசண்ட் போடணும். சரியாடா? உங்களுக்கு கான்செப்ட் புரியுதா இல்ல குழப்புதா? ஸ்டூடெண்ட்ஸ் ஏதாவது சொல்லுங்கடா, புரியுதா குழப்புதா? ஓகே தானம்மா? சரி, சோ இதுக்குரிய ஒரு சிமுலேஷன் இப்ப பாத்துடலாமா? இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டர் ஐடியா கிடைச்சிரும் உங்களுக்கு.
ம் இங்க பாருங்க குட்டீஸ், நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றது தெரியுதா? யாராவது தெரிஞ்சா ஆன்சர் பண்ணுங்கம்மா. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ், is it ஓகேவா? ஒரு செகண்ட் இருங்க, நானுமே கிராஸ் செக் பண்ணிக்கிறேன். யா, ஸ்கிரீன் ஷேர் பண்றது தெரியுது. ஓகேடா. சரி, இப்ப கொடுத்திருக்க டெசிமல எப்படிப்பா எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதலாம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த சாப்டரோட ஓவரால் வியூ தான் நான் கொடுக்குறேன். என்னென்ன கான்செப்ட் எல்லாம் இருக்கு, எப்படி எல்லாம் படிக்க போறோம்னு சொல்லிட்டு. சோ பாத்துருவோமா? ஓகே, என்னம்மா கொடுத்திருக்காங்க இங்க? Six hundred and ninety seven point four five six hundred and ninety seven point four five. தமிழ்ல அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி என்ன சொல்லி ரீட் பண்ணோம்? நாலு அஞ்சு. சரியா? சோ இதுல இங்க என்னம்மா கொடுத்திருக்காங்க? என்ன சொன்னாப்பா? இடது பக்கம் போக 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 மதிப்புகள் கூடும். ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம் அந்த மாதிரி போகும். வலது பக்கம் வர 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 மதிப்புகள் வந்து குறையும். சோ அது எப்படி இருக்குன்னு சொல்லி பாப்போமா? பாருங்க இங்க. யா, சோ என்ன போட்டிருக்காங்க? அஞ்சு வந்து எத்தனாவது ஸ்தானத்துல இருக்கு? ரைட் ஹேண்ட் சைடு ரெண்டாவது ஸ்தானத்துல இருக்கு. அப்ப இது பத்தில் ஒன்று, இது நூறில் ஒன்று அப்படின்றதுனாலதான் இங்க ஒன் டிவைடட் பை ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. அடுத்து இங்க ஃபோர்க்கு என்ன போடணும்? பத்தில் ஒன்றா, அதனாலதான் one divided by ten into four times. சரி, அடுத்து என்னப்பா இருக்கு இங்க? இந்த லெஃப்ட் சைடு எழுதும் போதெல்லாம் நமக்கு குழப்பம் வராது, ரைட் சைடு மட்டும் தான் லைட் லைட்டா டவுட் வரும். ஸோ அப்ப நம்ம ரிப்பீட்டடா ப்ராக்டிஸ் பண்ணா ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். சரியா? இங்க பாருங்க, ஒன்ஸ் பிளேஸ்ல என்ன கொடுத்திருக்காங்க? ஸ்கிரீன் ஷேர் பண்றது தெரியுது இல்லடா? இல்ல கொஞ்சம் ஜூம் பண்ணணுமா? யா. சோ அடுத்து பாருங்க, நைனை கிளிக் பண்ணும் போது அது எந்த பிளேஸ்க்கு போயிருது? அழகா டென்ஸ் பிளேஸ்க்கு போயிருதா? நெக்ஸ்ட் சிக்ஸை கிளிக் பண்ணும் போது அது ஹண்ட்ரட் பிளேஸ்க்கு வந்துருது. ஓகேவா? சோ இப்ப இது என்ன படிச்சோன்றது உங்களை இப்ப எக்ஸ்பேண்ட் பண்ணியாச்சு. சோ இது என்ன செய்ய போறோம், எப்படி இருக்கும் பாத்துடலாமா? அப்ப six into hundred six hundred. Okay, second term என்னமா இருக்கு? Nine into ten ninety. Next என்னமா இருக்கு பார்த்து சொல்லுங்க. Seven into one seven. And தென்மா four into one by ten four by ten. Next five into one by hundred it becomes five by hundred. Okay, இப்போ இதை ஆட் பண்ணா என்ன வரும் யோசிச்சு சொல்றீங்களா? Six hundred என்ன செய்யணும்? அடுத்து நைன்டி செவன், அடுத்து என்ன ஆட் பண்ணோம்? ஆஹ் என்ன டீச்சர் முதல் எழுதுனதே எழுதிருக்கீங்கன்னா இந்த இதுல எதுவும் சேஞ்சஸ் இருக்காது. பட் இந்த ரெண்டாவது இருக்குல்ல டெசிமல்ல, இங்கதான் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுவோம். ஒரு ஜீரோ இருந்தா ஒரு டெசிமல் வைக்கணும், டாட் வைக்கணும், ஒரு டிஜிட் தள்ளி ரெண்டு ஜீரோ இருக்கு. இங்க நல்லா கவனிச்சு பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், டினாமினேட்டர்ல ஹண்ட்ரட். அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும் அர்த்தம். பட் நியூமரேட்டர்ல என்னமா இருக்கு? ஒரே ஒரு டிஜிட் இருக்கு. அப்ப மீதி ஒரு டிஜிட் வந்து இல்ல. சரியா? சோ அதனாலதான் ஜீரோவை இன்செர்ட் பண்றோம். சோ என்ன அர்த்தம்? ஜீரோ வந்து அந்த மிஸ்ஸிங் டேர்முக்கு இன்செர்ட் பண்றோம். சரியா? அது நமக்கு இல்ல இல்லம்மா. சோ அதனால முன்னாடி ஜீரோ போட்டு இன்செர்ட் பண்றோம்னு சொல்லலாம். இல்ல அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியணும்னு சொன்னா இப்ப ஃபைவ் பை ஹண்ட்ரடா? சோ இப்ப முன்னாடி ஜீரோ போட்டா மதிப்பு மாறுமா அப்படின்னா பின்னாடியும் ஜீரோ போடுறேன், இதோட மதிப்பு சமமா? யாராவது சொல்ல முடியுமா? Zero five divided by hundred, five zero divided by hundred, இது ரெண்டுமே ஒண்ணாமா? யாராவது சொல்றீங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இது ரெண்டுமே சமமா? இப்ப நம்ம டேட் ஆஃப் பர்த் எழுதுறோம், இல்ல பேங்க்ல செலான் ஃபில் பண்ணும் போது இப்படி பாக்ஸ் பாக்ஸா இருக்குமா? அந்த இடத்துல கூட இதை நோட்டீஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. சரியா? இன்னைக்கு ஒன்னாம் தேதி அப்படின்னா ஒண்ணு அப்படின்னு சொல்லி போடுறோம். மாசம் வந்து பத்தாவது மாசம்னு வச்சுக்குவோம். ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு எழுதிட்டோம். அப்ப ஒன்னாம் தேதின்னு போட்டோன்னே கடைசியில ஒரு பாக்ஸ் எதுக்கு கொடுத்துருக்காங்க? வேஸ்டா போதா? அப்ப இதை நினைச்சு கூடாது, அடிக்கணும்னு அர்த்தம் கிடையாது. ஆக்சுவலி இதை எப்படி எழுதி இருந்திருக்கணும்னா ஜீரோ ஒன். ஓகேவா? ஸோ இந்த ஒன்னாம் தேதி எப்படி எழுதணும் அப்படின்னா அந்த பாக்ஸ்ல எழுதும் போது ஜீரோ ஒன்னு, அடுத்து மாசம், அடுத்து வருஷம். ஓகேவா? புரிஞ்சா? இந்த ரெண்டும் இதுதான் டேட்டு. இது வந்து நான் கரெக்டா எழுதிருக்கேன்னா, நானே ஒரு இடத்துல எழுதிருக்கேன் பாருங்க, எப்படி எழுதிருக்கேன்? கரெக்டா எழுதிருக்கேனா? என்ன செய்யணும்? இங்க ஒரு கோடு போட்டிருக்கணும். ஆஹ் இந்த இடத்துல மந்த்து, இதுதான் இயர். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ், புரியுதா? இது டேட்டு, மந்த், இயர். அப்ப முன்னாடி ஜீரோ போட்டா மதிப்பு மாறாது. அதே இது இப்படி ஒண்ணுக்கு அடுத்து ஜீரோ போட்டோம்னா என்ன ஆயிரும்? பத்தாம் தேதியில பத்தாவது மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம், that is நாளைக்கு. ஓகேவா? புரியுதா எப்படி நான் எழுதியிருக்கேன்ட்டு? சோ அதனால முன்னாடி ஜீரோ போட்டா ப்ராப்ளம் கிடையாது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இன்னொரு சம் கூட நம்ம அதுல பார்த்துட்டா இன்னும் கொஞ்சம் பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சரியா? அடுத்த கிளாஸ்ல நம்ம இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்றது, கன்வெர்ட் பண்றது, லார்ஜர் யூனிட்ல இருந்து ஸ்மாலர் யூனிட், ஸ்மாலர் யூனிட்ல இருந்து லார்ஜர் யூனிட் எப்படி கன்வெர்ட் பண்றதுன்னு பார்ப்போம். சரியா? சோ இப்ப குட்டியா ஒரு சம் பாத்திரலாம். சரியா? என்ன கொடுத்திருக்காங்கடா? Fifty four point nine two ninety டூன்னு சொல்லி ரீட் பண்ணக்கூடாதுமா, சிங்கிள் டிஜிட்ல தான் ரீட் பண்ணணும். சரியா? சோ இது எப்படி செய்வோம் பாத்துருவோமா? இது என்ன செய்வோம்? இப்ப ஃபர்ஸ்ட் நான் ஃபைவை கிளிக் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபைவ் எங்க வந்திருக்கு? நேரா. இல்லாட்டினா இருங்க, உங்களுக்கு இப்ப போன தடவை ரைட் டு லெஃப்ட் செஞ்சேன், இப்ப லெஃப்ட் டு ரைட் செய்யறேன்டா. So first ones place four into one, அடுத்து tens place five into ten. இப்ப நைனை கிளிக் பண்ணேன்னா எந்த நம்பர் வேணுமோ அந்த நம்பர்ல வச்சு கிளிக் பண்ணுங்க. ஸோ ஒன்றில் பத்துகள். அடுத்து டூவை கிளிக் பண்ணனா நூறில் என்னது, என்னம்மா சொல்லுவோம்? நூறில் பத்துகள் சொல்லுவோமா? என்ன சொல்லுவோம் இந்த வார்த்தைய? யோசிச்சு சொல்லுங்க. ஒன்றில் பத்து சொல்லுவோமா? ஆமாவா இல்லையா? இப்பதானே சொல்லி கொடுத்தோம், கொஞ்சம் ட்ரை பண்ணுங்களேன். கஷ்டமா இருக்கா? சரி. சோ இப்ப இதை ஆட் பண்ணும்போது எப்படி வரும் பாத்துடலாமா? Five into ten fifty, four into one four, nine into one by ten nine by ten, two into one by hundred that is two by hundred. Okay, அடுத்து என்னம்மா செய்யணும்னா ஃபிஃப்டியும் ஃபோரும் கரெக்டா எழுதிருவோம். Fifty plus four. அடுத்து பாருங்க, இந்த நைன் பை டென் இந்த இடத்துலதான் நம்ம புது விஷயம் கத்துக்கிறோம். எப்படி எழுதணும்? அப்ப ஜீரோ பாயிண்ட் நைன். அடுத்து என்ன எழுதுவோம்? இப்பதான் நம்ம ஒண்ணு பார்த்தோம், ஃபைவ் பை ஹண்ட்ரடுக்கு எப்படி போட்டோம்? எங்க அதே மாதிரி ஆன்சர் பண்ணுங்க பார்ப்போம். டூ பை ஹண்ட்ரடுக்கு என்ன பண்ணோம்? ஜீரோ பாயிண்ட் டூ ஜீரோவா இல்ல ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூவா? யாராவது ட்ரை பண்றீங்களா? ஆன்சர் என்னதுமா? Zero point zero two. So இப்படிதான் எக்ஸ்பேண்ட் பண்ணணும். சரிடா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒன் குரியா ஃபுல் அவுட்லைன்ஸுமே உங்களுக்கு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ புக்ல கூட காமிச்சிடுறேன். நம்ம என்ன படிச்சோன்னு ஒரு ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்த கிளாஸ்ல நம்ம கட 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 கடன்னு கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணாலே ஈஸியா வந்துடும். சரிடாமா? புரியுதா? யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ம் இப்ப பார்த்தோம்ல அந்த பாக்ஸ் போடுறது, அந்த கான்செப்ட் தான் இது. அடுத்து எக்ஸசைஸ் ஒன்னு புள்ளி ஒண்ணுல ஸோ இந்த பாக்ஸ்க்குரிய அட்லீஸ்ட் இதை மட்டும் ஹோம்ஒர்க்கா ட்ரை பண்றீங்களா? ஸோ இது ஒரு பாக்ஸ், இது ஒரு பாக்ஸ். சரி, இதுல மொத்தம் எத்தனை பாக்ஸ் இருக்கு கவுண்ட் பண்ணுங்க. அப்ப ones place, tens place, hundred place இருக்கா இல்லையா? எங்க யோசிங்க. ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டர் மட்டும் ஹோம்ஒர்க்கா வச்சு செஞ்சு பாக்குறீங்களாடா? ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க ட்ரை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா அடுத்தடுத்த கிளாஸ்ல நம்ம டீட்டெயில்டா அது ரிலேட்டடான சம்ஸ் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சரிடா? ஸோ ஒன் பாயிண்ட் ஒன் குரிய எல்லா அவுட்லைன்ஸும் நான் இன்னைக்கு கொடுத்துட்டேன். யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? சாட் பாக்ஸ்ல யாரும் எதுவும் மென்ஷன் பண்ணல. ஸோ டவுட்ஸ் இல்லைன்னு சொல்லி நம்புறேன். இன்னைக்கு கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். Thank you students, thank you to all. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம், ஜெய்ஹிந்த்.